பிக் பாஸ்க்கு அப்புறம் பார்வதியும் கமருதீனும் நிறைய சேனலுக்கு போயிட்டு இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காங்க. பட் ஃபஸ்ட் டைமாக பார்வதியோட அவங்க சேனலில் ரெண்டு பேரும் மாறி மாறி இன்டர்வியூ எடுத்துக்கிட்ட மாதிரி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு முப்பது நிமிஷத்துக்கிட்ட இருக்குது. அந்த முப்பது நிமிஷம் அவங்க என்ன பேசினாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஷார்ட்டாக தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் முக்கியமாக ஃபஸ்ட்டு அவங்க ரிலேஷன்ஷிப் பற்றி பேசிக்கிறாங்க. பார்வதி சொல்கிறாங்க, நான் ரொம்ப ரகடான கேளாக, ரொம்ப ரூடான கேர்ளாக இருந்தேன். ஆனால் இந்த லவ், இந்த ரிலேஷன்ஷிப் என்னை அப்படியே டோட்டலாக சேஞ்ச் பண்ணிடுச்சு, ரொம்ப சாஃப்ட் கேர்ள் அப்படின்ற மாதிரி ரொம்ப வெக்கப்பட்டுட்டே சொல்கிறாங்க பார்வதி. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கமருதீன் அதை ரசிக்கிறாரு. இப்போ கரண்டாக இவங்க ரிலேஷன்ஷிப்பில் என்ன ஸ்டேட்டஸில் இருக்காங்க அப்படின்னு கேட்டா மோர் தென் ஃப்ரெண்ட் அப்படின்ற ஸ்டேட்டஸ்ல இருக்காங்க. கிட்டத்தட்ட லவ்வர் அப்படின்ற ஸ்டேட்ல தான் ரெண்டு பேருமே இருக்காங்க. பட் அது இன்னும் ஓப்பன் அப்பா சொல்லல. பார்வதியோட இந்த சாஃப்ட் கலரான மாற்றம் ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்துச்சு, பார்க்கறது ரொம்ப அழகாவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமருதீன் வர்ணிக்கிறாரு. ஆனா வெளியில எல்லாம் இது லவ் கண்டென்ட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது ஆக்சுவல் லவ் கண்டென்ட் இல்லை, இது நேச்சுரலா எங்களுக்கு அங்க அந்த இடத்துல உருவான ஒரு பாண்டிங் தான், இது நாங்க பிளான் பண்ணி பண்ணது கிடையாது. கமருதீன் ரொம்பவே ஸ்ட்ராங்கா சொல்றாரு. நெக்ஸ்ட் கார் டாஸ்க்கை பத்தி தான் பேசுறாங்க. கார் டாஸ்க்ல கமருதீன் நீ இறங்கினோடனே நானும் இறங்கி இருக்கணும் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க இருந்தவங்க பேசுனதுலாம் என்னால தாங்கிக்கவே முடியல அப்படின்னு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்றாங்க பார்வதி. அப்போ கமருதீன் சொல்றாரு, நம்ம அந்த இன்சிடென்ட் நடந்த உடனே நம்ம அந்த காரை விட்டு ரெண்டு பேருமே இறங்கி போயிருந்திருக்கணும். ரெண்டு பேரும் இறங்கி போயிருந்தோம் அப்படின்னா இவ்வளவு தூரம் இந்த விஷயம் வந்திருக்காது, ரெட் கார்டு நம்ம வாங்கியிருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்றாரு. பார்வதியும் அதை ஒத்துக்கிறாங்க. அண்ட் பார்வதிக்கு கண்ணில் அடிபட்டுச்சு இல்லைங்களா, ஸோ அதை வச்சு நான் பெருசா டிராமா பண்ணியிருந்திருக்கலாம், எனக்கு அதை பத்தி வச்சு பெருசா டிராமா பண்ணணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணவே இல்லை, தோணவே இல்லை, எனக்கு தெரியவே இல்லை இப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தெரிஞ்சிருந்தா நான் இதை விட பயங்கரமா பண்ணிருப்பேன், நிறைய பேத்துக்கு ரெட் கார்டு வாங்கி கொடுத்து வெளில போடான்னு சொல்லி இழுத்து போட்டிருப்பேன், நான் மிஸ் பண்ணிட்டேன் அதை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த கண்ணில் அடிப்பட்ட டைம்ல தான் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங் ஆச்சு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்றாங்க. ஏன்னா அந்த டைம்ல பார்வதி மூஞ்சி பார்க்கறதுக்கு ரொம்ப மோசமா இருந்திருக்கும். அதை நினைச்சு எப்பயுமே பார்வதி ஃபீல் பண்ணிட்டே இருந்திருப்பாங்களாம். ஸோ அப்ப அந்த டைம்ல கமருதீன் வந்து இல்ல நீ அழகா இருக்க, வீடு பாத்துக்கலாம், சரியாயிடும் அப்படின்ற மாதிரி ரொம்ப கேரிங்கா பேசுவாரா, ரொம்ப கேரிங்கா பாத்துப்பாரா பார்வதியா. ஸோ அதுல தான் ரெண்டு பேத்துக்கு ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆச்சா, ரொம்ப ஸ்ட்ராங் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் இன்னும் நிறைய கண்டஸ்டன்ட் நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுல வந்து பார்வதி கமருதீனை பத்தி நெகட்டிவா பேசுறது இவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்ற மாதிரி கிளியரா மென்ஷன் பண்ணிருக்காங்க. இதுவரை நான் யாரை பத்தியும் எதையும் நெகட்டிவா மென்ஷன் பண்ணல, பட் எல்லாரும் என்னை பத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. ஃபைனலா ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிக் பாஸ் அப்படின்றது ஒரு கேம் ஷோ தான், அவங்க ரெண்டு பேருமே பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லி பியூரா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த தப்பெல்லாம் திருத்திக்கிட்டு லைஃப்ல இன்னும் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே நம்புறாங்க. அண்ட் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மதுரை அண்ட் சென்னை மக்களுக்கு ரொம்ப thank you அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த இன்டர்வியூ முடிச்சிருக்காங்க. இந்த இன்டர்வியூ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. முழுக்க முழுக்க திவ்யா போட்டு அட்டாக் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. பட் பரவாயில்ல, ஏன்னா இவங்க இவ்வளவு தூரம் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளில வந்து இவ்வளவு போல்டா ஸ்ட்ராங்கா இருந்திருக்காங்க, இப்போ இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு நம்ம கண்டிப்பா சப்போர்ட் பண்ணியே தான் ஆகணும்.